யாழ்ப்பாணத்தில் தேசிய மக்கள் சக்தி, தமிழ் தேசிய கூட்டமைப்பு, அதேபோல் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் மற்றும் மற்றும் சுயேட்சை குழு பதினேழு இல் போட்டியிட்ட வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா, இப்படி தரப்புகள் வந்து நாடாளுமன்ற உறுப்பினர்களை அனுப்பியிருக்கின்றது. குறிப்பாக தேசிய மக்கள் சக்தியில் மூன்று நாடாளுமன்ற உறுப்பினர்களும், அதேபோல் தமிழரசு கட்சியில் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரும், அதேபோல் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கட்சியிலிருந்து ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரும், சுயேட்சை குழு பதினேழிலிருந்து ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர்களும் என ஆறு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் யாழ் மாவட்டத்திலிருந்து நாடாளுமன்றத்திற்கு செல்லுகின்றார்கள். சரி, இவர்களில் நாங்கள் முக்கியமாக ஒருவரை பற்றி என்று பார்க்கலாம். அவர் வேறு யாரும் இல்லை, வைத்தியர் அர்ச்சுனா, சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் முன்னாள் பதில் வைத்திய அத்தியட்சகராக இருந்தவர். வைத்தியர் அர்ச்சுனா பற்றி கூறுவதாக இருந்தால், அண்மை காலத்தில் வைத்தியரை பைத்தியர் என்று கூறிய பலரும் கூறியதை பார்த்திருப்பீர்கள். குறிப்பாக இந்த பேஸ்புக் உள்ளிட்ட சமூக வலைத்தளங்களில் வைத்தியர் அர்ச்சுனாவை பைத்தியர் என்று, அந்த வையண்ணாவுக்கு பதிலாக பையண்ணாவை போட்டு பைத்தியர் என்று பலரும் கூறியிருந்ததை பார்த்திருப்பீர்கள். அதற்கு பலரும் பலராலும் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விளக்கம் என்னவென்று சொன்னால், சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் முன்னாள் பதில் வைத்திய அத்தியட்சகராக இருந்து தற்பொழுது நாடாளுமன்ற உறுப்பினராக தெரிவாகியுள்ள ராமநாதன் அர்ச்சுனா தனது ஆரம்ப காலத்தில் தனது போராட்ட குணத்திலிருந்து பின்னர் செல்ல செல்ல அந்த சமூக வலைத்தளத்தில் காணப்பட்ட அந்த மோகம் காரணமாக சமூக வலைத்தளத்தில் அவருக்கு ஏற்பட்ட, குறிப்பாக பார்த்தீர்களாக இருந்தால் அர் அனுர அலை என்று சொல்வார்களே, இப்போ ஜனாதிபதி தேர்தலின் பின்னர் ஜனாதிபதி தேர்தலின் போதும் அது அல்லது அதற்கு பின்னரும் ஏற்பட்ட அந்த npp என்று சொல்லக்கூடிய தேசிய மக்கள் சக்திக்கு கிடைத்த மக்கள் ஆதரவை வந்து அனுர அலை என்று சொன்னார்கள். அதை போல இந்த சாவகச்சேரி வைத்தியர் அர்ச்சுனாவுக்கும் அர்ச்சுனா அலை என்று ஒன்று வந்து அவர் போராட்டம் நடத்திய போது யாழ் மாவட்டத்தில் மட்டுமல்லாது வடக்கு கிழக்கு சார்ந்த பல பகுதிகளிலும், குறிப்பாக இலங்கையில் கூட பலர், அந்த தென்னிலங்கையை சேர்ந்தவர் கூட பலர் அந்த ராமநாதன் அர்ச்சுனா ஆரம்பத்தில் அந்த வைத்தியத்துறைக்கு எதிர் வைத்தியத்துறையின் சில நடவடிக்கைகளை விமர்சித்த போது அவருக்கு ஆதரவான பல குரல்கள் நாடளாவிய ரீதியில் எழுந்திருந்தன. இவை எல்லாவற்றையும் விட்டு அவருக்கு வைத்தியர் அர்ச்சுனாவிற்கு சமூக வலைத்தளத்தில் ஏற்பட்ட அந்த பாரிய ஒரு வளர்ச்சி, திடீரென்று அவர் வளர்ந்து கொண்டிருந்தார். அவரது பேஸ்புக் வந்து பார்த்தீர்களாக இருந்தால் இன்றைக்கு தொண்ணூற்றி நான்கு கேயில் இருக்கின்றது அவரது ஃபாலோவர்ஸ். அப்போ இது இவை வந்து ஒரு பத்து இருபது நாட்களுக்குள் அவருக்கு ஏற்பட்ட ஒரு அபார வளர்ச்சி இந்த சமூக வலைத்தளத்தில். அவர் இந்த வளர்ச்சியினை அவர் தவறாக பயன்படுத்தி விட்டார் என்று பல விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டது. அவர் இந்த வளர்ச்சியினை ஒரு அந்த இந்த வளர்ச்சியினை வைத்து தனக்கு ஒரு பெரிய ஆதரவு தளம் ஒன்று இருக்கின்றது என்று நம்பி இவர் தனது மனத்தில் தோன்றுகின்ற பலபட்ட விடயங்களையும் பேசக்கூடிய ஒருவராக மாறியதனால் வந்து சில பைத்தியக்காரத்தனமான தன்மைகளையும் செய்துள்ளார் என்று பலராலும் விமர்சிக்கப்பட்டவர். குறிப்பாக பார்த்தீர்களாக இருந்தால் இவருக்கு எதிராக பதினெட்டு வழக்குகள் இருப்பதாக இவரே கூறியிருக்கின்றார். அப்போ இப்படியான ஒரு போக்கில் தொடர்ந்தும் தனது தான் அரசியலில் குதிப்பேன் என்று ஆரம்பத்தில் கூறி பின்னர் சுயேட்சை குழுவூடாக தேர்தலில் போட்டியிட்டார். தேர்தலில் ஒரு தன் தன் சார்ந்த ஒரு குழுவோடு சேர்ந்து தேர்தலில் போட்டியிட்டார். பின்னர் தனது கட்சியில் இருப்பவர்களையே விமர்சிக்கின்ற அளவுக்கு கூட இவரது நிலைமைகள் காணப்பட்டது. இதனால் இதனால் வந்து இவர் இவரை ஒரு பைத்தியக்காரத்தனமான ஒரு ஆள் என்று கூட பலரும் சொல்லியிருந்தார்கள். உண்மை பைத்தியக்காரன் பைத்தியக்காரத்தனம் என்று ஒரு மனிதரை வந்து பைத்தியக்காரன் என்று கூறுவது ஒரு அநாகரிகமான ஒரு வார்த்தை. உளவியல் நோய் உள்ளவர்களை நாங்கள் அப்படி ஒரு பைத்தியக்காரன் என்று கூறி அவர்களை விமர்சிப்பது அல்லது அவர்களை கேவலப்படுத்துவது உண்மையிலே ஒரு அநாகரிகமான ஒரு விடயம். பைத்தியக்காரன் என்பதும் ஒரு மனிதன் தான். ஆகவே பைத்தியக்காரன் என்று மற்றவர்களை கூறுவது உண்மையிலே ஒரு நாகரிகமற்ற ஒரு செயல். ஆனாலும் ராமநாதன் அர்ச்சுனாவை பைத்தியர் என்று பலரும் கூறியிருந்தார்கள். இவ்வளவு பட்ட இவ்வளவு அவமானங்கள், இவ்வளவு விமர்சனங்கள் எல்லாவற்றையும் கடந்து தொடர்ந்தும் இந்த ராமநாதன் அர்ச்சுனா தனது தேர்தல் சம்பந்தப்பட்ட விடயங்களை பார்த்து கொண்டிருந்தார். இடையிடையே மக்களால் விமர்சிக்கப்படக்கூடிய சில விடயங்களினையும் அவர் செய்து கொண்டிருந்தார் என்பதை நாங்கள் இங்கே குறித்தான் ஆக வேண்டும். இவை எல்லாவற்றையும் கடந்து ராமநாதன் அர்ச்சுனா இன்று ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக தெரிவாகி இருக்கின்றார். அதிலும் குறிப்பாக இந்த சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலை அமைந்துள்ள சாவகச்சேரி தொகுதியில் அவர் அவரது சுயேட்சை குழு வெற்றியினை பெற்றிருக்கின்றது. யாழ்ப்பாணத்தில் பார்த்திருக்கலாம் இருந்தால் ஏகப்பட்ட தொகுதிகள் இருக்கின்றன. குறிப்பாக சாவகச்சேரி தொகுதி, உடுப்பிட்டி தொகுதி, அதேபோல் பருத்தித்துறை தொகுதி, காங்கேசன்துறை தொகுதி, மானிப்பாய் தொகுதி, வட்டுக்கோட்டை தொகுதி, அதேபோல் ஊர்காவல்துறை தொகுதி, கிளிநொச்சி தொகுதி என்று பல தொகுதிகளை கொண்ட ஒரு தேர்தல் மாவட்டம் தான் யாழ்ப்பாண மாவட்டம். இதில் ஊர்காவல்துறை தொகுதி ஊர்காவல்துறை தொகுதியில் ஈழமக்கள் ஜனநாயக கட்சி அந்த தொகுதியினை கைப்பற்றியிருந்தது. அதேபோல் கிளிநொச்சி தொகுதியில் பார்த்தால் தமிழரசு கட்சி அந்த தொகுதியில் வெற்றி ஈட்டியிருந்தது. அதேபோல் சாவகச்சே அதேபோல் தான் சாவகச்சேரியில் ராமநாதன் அர்ச்சுனாவின் இந்த சுயேட்சை குழு பதினேழு வெற்றி பெற்றிருந்தது. இதனை விட ஏனைய அனைத்து தொகுதிகளிலும் தேசிய மக்கள் சக்தி வெற்றி பெற்றிருக்கின்றது. இது இன்று இதுதான் யாழ்ப்பாணத்தின் நிலைமையாக இருக்கின்றது. இப்படியான ஒரு போக்கில் ராமநாதன் அர்ச்சுனா தனது சாவகச்சேரி மண்ணில் தன் சார்ந்த போராட்டத்தை முன்னெடுத்து கடைசியில் அவர் சொன்னது, இந்த தான் செத்தாலும் சாவகச்சேரி மண்ணில் தான் சாவேன், தனது சடலம் சாவகச்சேரியில் தான் எரியும் என்று கூட அவர் குறிப்பிட்டிருந்தார். அப்போ இப்படி அந்த சாவகச்சேரி மண் சார்ந்து சில பல விடயங்களை அவர் குறிப்பிட்டு வந்த நேரத்தில் அந்த சாவகச்சேரி மண் வந்து அவருக்கு ஒரு பெரிய ஒரு வரவேற்பை கொடுத்திருக்கின்றது அல்லது பெரிய ஒரு ஆதரவு தளத்தினை கொடுத்திருக்கின்றது. இது ஒரு நம்பிக்கை. குறிப்பாக சாவகச்சேரி தொகுதியைச் சேர்ந்த தொகுதியினை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பல காலமாக இல்லை என்ற ஒரு குறைபாடு இருந்தது. குறிப்பாக தமிழ் தேசிய கூட்டமை கடந்த காலங்களில் தமிழ் தேசிய கூட்டமைப்பிலும் சரி அல்லது வேறு சில கட்சிகளிலும் சரி இந்த சாவகச்சேரி மண்ணிலிருந்து ஒரு பிரதிநிதி இல்லையே என்ற ஏக்கம் வந்து அந்த மக்களால் பல முறை சொல்லப்பட்டு வந்தது. இம்முறை தமிழரசு கட்சியில் கூட சாவகச்சேரி மண்ணை சேர்ந்த சிலர் வந்து பிரதிநிதிகளாக இருந்திருக்கிறார்கள். குறிப்பாக கேசவன் சயந்தன் என்பவரை கூட நாங்கள் இங்கே குறிப்பிடலாம். அவர் இலங்கை தமிழரசு கட்சியில் போட்டியிட்டு மூன்றாவது நிலைக்கு வந்திருக்கின்றார். அதாவது மூன்றாவது இந்த தமிழரசு கட்சியில் போட்டியிட்ட வேட்பாளர்களில் மூன்றாவது இடத்தில் இருப்பவர் அவர்தான். முதலாவது இடத்தில் ஸ்ரீதரனும், இரண்டாவது இடத்தில் சுமந்திரனும், மூன்றாவது இடத்தில் கேசவன் சயந்தனும் இருக்கின்றார். அப்படியே ஒரு இருக்கிற நிலையில் அதேபோல் தேசிய மக்கள் சக்தியிலும் சாவகச்சேரி மண்ணை சேர்ந்தவர்கள் போட்டியிட்டிருக்கிறார். இப்படியான ஒரு நிலையில் இந்த சுயேட்சை குழு ஊடாக இறங்கிய இந்த ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு சாவகச்சேரி மக்கள் வந்து பெரிய ஒரு வரவேற்பை கொடுத்து வரவேற்பை கொடுத்து அவர் என்று நாடாளுமன்ற உறுப்பினராக தெரிவாகக்கூடிய அளவுக்கு அவர்கள் தங்களது வரவேற்பினை வந்து சுயேட்சை குழு ஊசி சின்னத்துக்கு வழங்கியிருக்கின்றார்கள். இப்படி வந்திருக்கக்கூடிய இந்த என்னன்னு சொன்னால், இதில் சொல்லப்படக்கூடிய ஒரு விடயம் என்னவென்று சொன்னால், இதில் ஏனைய கட்சிகளோடு ஒப்பிடுகின்ற போது கடந்த பத்து இருபது ஆண்டுகளாக வந்து பிரச்சாரம் பிரச்சாரங்கள் செய்து வெற்றி பெறக்கூடியாத ஒரு நிலைமையில் இருக்கக்கூடிய, குறிப்பாக பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தில் வந்து ஒரு ஒரு பேச்சு வழக்கு ஒரு பேச்சு வழக்கில் சொல்லப்படக்கூடிய ஒரு விடயம் என்னவென்று சொன்னால், இந்த ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி யாழ்ப்பாணத்தில் எந்த காலத்திலும் தோல்வி பெறாது. ஏனென்று சொன்னால் டக்ளஸ் தேவானந்தாவிற்கு என்று ஒரு வாக்கு வங்கி இருக்கின்றது. மக்களால் பாரம்பரியமாக வழங்கப்படக்கூடிய வாக்கு வங்கி டக்ளஸ் தேவானந்தாவிற்கு இருக்கின்றது. அவர் எப்போதுமே தோற்கடிக்கப்பட முடியாதவர் என்கின்ற ஒரு நிலைமை வந்து யாழ்ப்பாணத்தில் கடந்த காலங்களில் சொல்லப்பட்டு வந்தது. அது க விடுதலை புலிகள் இருந்த காலத்திலும் சரி, அதற்கு பின்னரும் சரி, டக்ளஸ் தேவானந்தா நடந்த தேர்தல்களில் வெற்றி பெற்று கொண்டே தான் இருந்தார். ஆனால் இம்முறை அவர் தோல்வி பெற்றிருக்கின்றார். அவர் இம்முறை வந்து பின்தள்ளப்பட்டிருக்கின்றார், அவரது கட்சி பின்தள்ளப்பட்டிருக்கின்றது. இப்படியான ஒரு நிலைமையில் தான் இந்த பத்து இருபது ஆண்டுகளாக பிரச்சாரம் செய்து செய்து பெற்ற வாக்குகளினை விட ராமநாதன் அர்ச்சுனா கடந்த ஐம்பது நாட்களாக அல்லது நாற்பத்தி ஐந்து ஐம்பது நாட்களாக இவர் இவர் வந்து பிரச்சாரம் செய்து இதற்கிடையில் பல்வேறுபட்ட அவமான பேச்சுகள், அவமான கருத்துகள், சர்ச்சைக்குரிய பேச்சுகள், நீதிமன்ற நடவடிக்கைகள், அதேபோல் சிறை சென்ற காலங்கள் என்று இவற்றை எல்லாவற்றையும் இந்த ஐம்பது நாட்களுக்குள் கடந்து ராமநாதன் அர்ச்சுனா இன்று ஒரு மாவட்டத்தின் நாடாளுமன்ற உறுப்பினராக தெரிவாகி இருக்கின்றார். இப்படி ஒரு நிலைமை. சிலர் வந்து இந்த விடயத்தினை வந்து ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு வாக்கு வாக்கு போட்ட மக்கள் பைத்தியக்காரர்கள் என்று பேசக்கூடிய ஒரு நிலைமையும் காணப்படுகின்றது. அப்படி சொல்ல முடியாது. ஏன்னு சொன்னால் இது மக்கள் தீர்ப்பு, எல்லோரும் மக்கள், மக்களது தீர்ப்பை வந்து கட்டாயம் எல்லோரும் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். அப்படி பார்த்தால் கடந்த காலங்களில் மிகப்பெரிய ஆதரவோடு வெற்றி பெற்றிருந்த பலர் கூட இந்த முறை தோல்வியினை சந்தித்திருக்கின்றார்கள். அங்கையன் ராமநாதன் எல்லாம் கடந்த காலத்தில் கடந்த நாடாளுமன்ற தேர்தலின் போது அதிகூடிய விருப்பு வாக்கை பெற்ற ஒரு நபர் யாழ்ப்பாண மாவட்டத்தில். அவர் இந்த முறை அவரதும் அவரது கட்சியும் இந்த முறை தோல்வி கண்டிருக்கின்றன. இப்போ இப்படி இப்படி வந்து மக்களின் தீர்ப்பு என்பது வந்து எந்த காலத்திலும் சொல்வார்களே, ஒரு ஒரு பழமொழி சொல்வார்கள், உலகத்தில் எப்போதுமே ஒரே காலநிலையும் ஒரே அதிகாரமும் நிலைப்பதில்லை என்று சொல்வார்கள். அப்படியான ஒரு நிலைமையில் தான் இந்த இந்த மக்களது தீர்ப்பு என்பது அது யாழ்ப்பாணத்திற்கு மட்டும் பொருந்தாது, எல் எல்லா இடங்களுக்கும் மக்களின் தீர்ப்பு என்பது அப்படித்தான், ஒரு நிலை இல்லாதது. மக்கள் எந்த காலத்தில் மக்களின் தீர்ப்பு, மக்கள் யாரை விரும்புகின்றார்களோ அல்லது மக்கள் என்ன சமூக மாற்றத்தை விரும்புகின்றார்களோ அதைத்தான் மக்கள் எதிர்பார்ப்பார்கள். அப்படி ஒரு நிலைமையில் தான் ராமநாதன் அர்ச்சுனா வந்து இன்று வெற்றி பெற்றிருக்கின்றார். குறிப்பாக இந்த ராமநாதன் அர்ச்சுனா பற்றி சொல்வதாக இருந்தால் இந்த மருத்துவத்துறையில் பல ஆண்டு காலம் ஒருவரும் சுட்டிக்காட்டாத பல விடயங்களை வந்து மக்களுக்கு வெளிக்கொண்டு வந்தவர். குறிப்பாக இவரை பற்றி பலரிடம் வந்து விசாரித்ததில் இவருடைய இயல்பை வந்து இப்படித்தான் என்று கூறுகின்றார்கள். இவர்களது பாடசாலை நண்பர்களாக இருந்தாலும் சரி, இவர்களது இவரது பல்கலைக்கழக நண்பர்களாக இருந்தாலும் சரி, அல்லது இவரோடு வேலை செய்த சக வைத்தியர்களாக இருந்தாலும் சரி, பலருமே கூறக்கூடிய ஒரு விடயம் என்ன சொன்னால், ராமநாதன் அர்ச்சுனா வந்து இப்படித்தான், அவர் இப்படித்தான், அவரது இயல்பு இப்படித்தான், ஒரு முன் முன்கோபக்காரனாக இருப்பார். யார் என்ன வேண்டுமாக இருந்தாலும் யாரை கூட வேறு குறையாக சொல்வதற்கு பின்னிற்க மாட்டார். என்னவென்றாலும் நேரே சொல்லக்கூடிய ஒருவர், யாராவது ஏதாவது செய்தால் அதற்கு பதிலடி கொடுக்கும் வரை ஓய மாட்டார் என்று கூட இவர்களது நண்பர் கூறுகின்றார்கள் நண்பர்கள் கூறுகின்றார்கள். அப்போ குறிப்பாக இது ஒரு பப்ளிக் என்று கூட பார்க்காமல் எதையும் பேசக்கூடிய ஒருவராகவும் இருக்கின்றார் என்று பலரும் பலராலும் கூறப்படுகின்றது. இப்படி பலவித பல்வேறுபட்ட எதிர்கருத்துக்கள் விமர்சனங்களையும் கடந்து இன்று ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக தெரிவாகி இருக்கக்கூடிய அர்ச்சுனா வந்து எதிர்காலத்தில் ஒரு தனது அரசியல் தனது பெயரில் இந்த முறை சுயேட்சை குழுவில் தோன்றி வெற்றி பெற்றிருந்தாலும் ஒரு அரசியல் கட்சியினை ஆரம்பித்து அரசியல் நடவடிக்கையில் ஈடுபடக்கூடிய ஒரு ஒரு தகுதி வந்து ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு வந்திருக்கின்றது. என்ன சொன்னால், ஒரு மா மாவட்டத்திலிருந்து நாடாளுமன்ற உறுப்பினராக ஒரு சுயேட்சை குழுவாக அவர் தெரிவாகி இருக்கின்றார். ஒரு சுயேட்சை குழுவிலிருந்து நாடாளுமன்ற உறுப்பினர் தெரிவாகுவது என்பது வந்து சாத்தியமில்லாத விடயம், அதுவும் யாழ்ப்பாண மாவட்டத்தில். ஏனென்று சொன்னால் யாழ்ப்பாண மாவட்டத்து மக்கள் வந்து ஒரு கட்சி சார்ந்து தான் சிந்திக்கக்கூடியவர்கள். குறிப்பாக கடந்த காலங்களில் தமிழீழ தமிழீழ விடுதலை புலிகளால் சுட்டிக்காட்டப்பட்ட வீட்டு சின்னத்தை கொண்ட தமிழ் தேசிய கூட்டமைப்பிற்கு கடந்த காலங்களாக வாக்களித்து அந்த கூட்டமைப்பினை வெற்றி பெற வைத்தவர்களான் யாழ்ப்பாணத்து மக்கள். ஆகவே ஒரு கட்சி சார்ந்து சிந்திக்கக்கூடிய மாவட்ட மக்கள் இந்த முறை ஒரு சுயேட்சை குழு ஊடாக ஒரு ஒரு மனிதனை நோக்கி தங்களது விரல்களை நீட்டியிருக்கின்றார்கள் என்று சொல்லி சொன்னால் தனது சொந்த கட்சியினை ஆரம்பிக்கக்கூடிய ஒரு நிலைமைக்கு ராமநாதன் அர்ச்சுனா வளர்ந்திருக்கிறார் என்பதைத்தான் இந்த இடத்தில் நாங்கள் சொல்லிக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஆகவே ராமநாதன் அர்ச்சுனா சொந்த கட்சியை ஆரம்பித்து தனித்து எதிர்வரும் காலங்களில் தனித்து போட்டியிடுகின்றார்களா அல்லது கூட்டணி சேர்க்கின்றாரா என்பதை நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்கலாம். ஆனாலும் ஒரு தன் தான் சார்ந்து ஒரு அரசியலை ஏற்படுத்தக்கூடிய அரசியல் அதிர்வினை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிலைமைக்கு வந்து ராமநாதன் அர்ச்சுனா வளர்ந்திருக்கின்றார். எதிர்வரும் காலங்களில் தன் மீதான விமர்சனங்கள் எல்லாவற்றையும் அவர் அறிந்து அதற்கு ஏற்ப அரசியல் செய்து எதிர்காலத்தில் ஒரு வளரக்கூடிய ஒரு அரசியல் கட்சியாக அரசியல் அரசியல்வாதியாக அவர் வருவார் என்பது கூட யாழ்ப்பாண மக்களது எதிர்பார்ப்பாகவும் இருக்கின்றது. அப்போ பார்ப்போம், காலம்தான் பதில் சொல்லும். வெற்றி என்பது எல்லோருக்கும் வெற்றி என்பது யாருக்குமே நிரந்தரமானது என்று சொல்ல முடியாது. அவரவர் நடத்தைகள் அவரவர் போக்குகள் தான் எதிர்காலத்திலும் அவர்களது வெற்றியினை தக்க வைக்கக்கூடிய அளவுக்கு சாத்தியமாக இருக்கும் என்பதனை நாங்கள் இந்த இடத்தில் கூறிக்கொள்ளலாம். அந்த வகையில் நாடாளுமன்ற உறுப்பினராக தெரிவாகிய ராமநாதன் அர்ச்சுனாவுக்கும் எமது ஊடகம் சார்பாக எமது வாழ்த்துக்களினை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.